இதுக்கு மேலேயே நான் வாயை திறக்காம அமைதியா இருக்க மாட்டேன் அப்படின்னு இந்தியாவினுடைய உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா வெளிப்படையா பாஜக எம்பியை பார்த்து அவர் பேசுனது குறித்து பதிலடி கொடுத்திருக்கிறாரு. இது ஏதோ பாஜக எம்பிக்கு மட்டும் நடக்கல, இந்தியாவினுடைய துணை குடியரசுத் தலைவர் தமிழ்நாடு கவர்னர் ஆர் என் ரவியினுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு அவருக்கும் வெளிப்படையாக பதிலடி கொடுத்து பேசியிருக்கிறார். இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்துல மிகப்பெரிய பரபரப்பான ஒரு வழக்கு விசாரணைக்கு நடுவுல இந்த விவாதங்கள் நடந்திருக்கு. எதுக்காக ஒரு உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியே ஒரு நாட்டினுடைய துணை குடியரசுத் தலைவரை விமர்சிக்க வேண்டிய இடத்துக்கு வர்றாரு? அது மட்டும் இல்லாம பதிலடி கொடுக்க வேண்டிய இடத்துக்கு ஏன் வர்றாரு? இது மட்டும் இல்லாம பாஜகவினுடைய எம்பிக்கள் தொடர்ச்சியாக உச்ச நீதிமன்றம் குறித்தும் தலைமை நீதிபதி குறித்தும் என்னென்ன பேசினாங்க, எதுக்கு பேசினாங்க, அவங்களுக்கெல்லாம் என்ன பதிலடியை இந்த உச்ச நீதிமன்றம் இன்னைக்கு கொடுத்திருக்காங்க. வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் சத்யராஜ். இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்துல வந்து பரபரப்பான ஒரு விவாதம் வந்திருக்கு. குறிப்பா உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணாவே பாத்தீங்க அப்படின்னா இந்த விவாதத்துல வந்து நேரடியாக ஈடுபட்டிருக்காரு. குறிப்பாக பாஜகவை சார்ந்த சில எம்பிக்கள், அது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவர் தன்கர் அவர்களுக்கு பதிலடி கொடுக்கிற மாதிரி சில வார்த்தைகளை பயன்படுத்தி வெளிப்படையா பேசியிருக்கிறாரு. அதாவது வந்து கடந்த பத்து பதினஞ்சு நாட்களாகவே பாத்தீங்க அப்படின்னா பாஜகவை சார்ந்த சில எம்பிக்கள் இந்தியாவினுடைய உச்ச நீதிமன்றத்தையும் நீதித்துறையும் ரொம்ப மோசமா விமர்சிச்சாங்க. அவங்களோட சேர்ந்துக்கிட்டு இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவரும் இந்தியாவினுடைய நீதித்துறையை மாண்பை குலைக்கிற மாதிரி எல்லாம் பேசினார். அப்ப இது வந்து இந்தியாவே முழுக்க பரபரப்பா மாறுச்சு. இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா பத்திரிகைகளும் தன்கர் அவர்கள், அதாவது துணை குடியரசுத் தலைவர் அவர்கள் பேசினதும் சரி, பாஜக எம்பிக்கள் பேசுறது குறித்து கடுமையான விமர்சன டோன்ல வந்து கட்டுரை எழுதினாங்க. கான்ஸ்டிடியூஷனல் வேலிடிட்டி குறித்து நிறைய பேசினாங்க. அப்போ உண்மையிலேயே என்ன நடந்துச்சு அப்படின்னா, தமிழ்நாடு அரசாங்கம் போட்டிருந்த ஒரு மிக முக்கியமான வழக்கு, கவர்னர் வந்து தமிழ்நாடு சட்டமன்றங்களில் வந்து பாஸ் பண்ணக்கூடிய மசோதாக்களுக்கு கையெழுத்து போடாம அது வந்து சட்டமா நிறைவேற்றாம தாமதிக்கிறாரு அப்படின்னு சொல்றப்ப இந்த வழக்கு உச்சநீதிமன்ற விசாரணையில கவர்னருக்கு ஒரு டைம் லிமிட்டை குறிச்சாரு. யாரு? உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி. இங்க பாருங்க, இந்த காலகடுக்குள்ள நீங்க கையெழுத்து போட்டணும் அப்படின்னாங்க. அது வந்து கவர்னருக்கு மட்டும் கிடையாது, இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவருக்கே என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஒரு பில் வந்து வருது அப்படின்னா, அதாவது ஒரு மசோதா வந்து சட்டமாகிறதுக்கு வருது அப்படின்னா நீங்க மூணு மாசத்துக்குள்ள கையெழுத்து போட்டு வந்து உடனே வந்து அனுப்பிச்சிடணும். இல்லை நீங்களால கையெழுத்து போட முடியல அப்படின்னா நீங்க பாட்டுக்கு அதை வித்ஹோல்டு பண்ணி வைக்கக்கூடாது, திருப்பி அனுப்பணும் டிஸ்கஷனுக்கு பார்லிமெண்ட்டுக்கோ இல்லை சட்டமன்றத்துக்கோ அப்படின்னு சொல்லி வெளிப்படையா வந்து உச்சநீதிமன்றம் இந்திய வரலாறுலேயே முதல் முறையாக கவர்னருக்கும் அதே மாதிரி ஜனாதிபதிக்கும் ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணாங்க. இதை பார்த்து கடுப்பான வைஸ் பிரசிடென்ட், இந்தியாவினுடைய துணை ஜனாதிபதி, எப்படி வந்து கோர்ட் வந்து ஒரு சூப்பர் பார்லிமெண்ட்டா செயல்படுது, இப்படிலாம் செயல்படுறதுக்கு எந்த அதிகாரமே கிடையாது, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்களுக்கு தான் அதிகாரம் அப்படின்னு பயங்கரமா பேசினாரு. நாமளும் அதான் சொல்றோம், கவர்னர் கையெழுத்து போட மாட்டேங்கிறாரு, தமிழ்நாடு அரசாங்கம் தான் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம். அப்போ நாம சொல்லும்போது மத்திய அரசாங்கத்துக்கும் பாஜகவுக்கும் கசக்குது. ஆனா அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது உடனே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பாராளுமன்றம் தான் உச்சபட்ச அதிகாரம் அப்படின்னு ஜனாதிபதி பேசுறாரு.
இந்த ஜனாதிபதி, அதாவது துணை ஜனாதிபதி தன்கர், அவரே முதல்ல மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் கிடையாது, அது இன்டைரக்ட் எலக்ட்ரல் சிஸ்டத்தினூடாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர். ஸோ அப்போ இங்க என்ன நடக்குது அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய நீதித்துறை அப்படிங்கிறது தனித்துவமாக இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு செயல்படுவதை பாஜகவினுடைய துணை ஜனாதிபதியா இருக்கிறார். நம்ம ஏன் பாஜகவினுடைய துணை ஜனாதிபதி சொல்றோம் அப்படின்னா, அவர் இந்தியாவினுடைய துணை ஜனாதிபதியாக இருந்திருந்தால் இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டத்தை வந்து பாதுகாத்திருப்பார். ஆனா பாஜகவுக்கு பிரச்சனையா இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் அவர் வந்து பார்லிமெண்ட்டுக்கு பிரச்சனையா இருக்கு அப்படின்லாம் பேசுறாரு. ஏதோ வந்து உச்சநீதிமன்றம் வந்து சூப்பர் பார்லிமெண்டா செயல்படுது அப்படின்னு சொல்லி வெளிப்படையா பயங்கரமா வந்து கான்ட்ரவர்சியா பேசினாரு. இது மட்டும் இல்லாம பாத்தீங்க அப்படின்னா பாஜகவினுடைய எம்பியான நிஷிகாந்த் துபே வெளிப்படையாக இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதி, தலைமை நீதிபதியை வந்து இவர் மத மோதல்களை உருவாக்குறாரு அப்படின்னு எல்லாம் பேசினார். அவர் ஏன் இதெல்லாம் பேசினார் அப்படின்னா, வகுப்பு சட்டம் குறித்து முக்கியமான திருத்தங்களை இந்த மோடி அரசாங்கம் செஞ்சப்ப அதுக்கு ஒரு இடைக்கால தடையை உச்சநீதிமன்றம் கொண்டு வந்தாங்க. அதில் இருக்கக்கூடிய நீங்க பண்ண மாற்றம்லாம் சரியில்லை, இது வந்து இந்தியாவினுடைய அடிப்படை அரசியலமைப்பு சட்டத்துக்கு வந்து புறம்பானது அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பிரேக் போட்டு வச்சிருக்காங்க. உடனே கொந்தளிச்சு பாஜக எம்பி உச்சநீதிமன்றத்தையே, அதுவும் தலைமை நீதிபதியே வந்து இவர் மத கலவரத்தை தூண்டுறாரு அப்படின்னு ரொம்ப கொச்சையான அநாகரிகமான நீதிக்கு புறம்பான சொற்களை வந்து அவர் பேசினாரு. இது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இந்த நிஷிகாந்த் துபே வந்து இத்தோட நிக்காம சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு மத மோதல், அதாவது ஒரு மிகப்பெரிய மத கலவரத்தை உருவாக்குது அப்படின்னு சொல்லிட்டு பல முக்கியமான வழக்குகளில் உச்சநீதிமன்றம் கொடுத்த பல முக்கியமான தீர்ப்புகளை வந்து ரொம்ப விமர்சிச்சு பேசினார். குறிப்பா இந்த பாஜக அரசாங்கம் என்ன பண்றாங்க அப்படின்னா, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ஆக்ட்ல செக்ஷன் சிக்ஸ்டி சிக்ஸை வந்து இன்க்ளூட் பண்ணும்போது அதை வந்து உச்சநீதிமன்றம் நீக்கிச்சு. வேற ஒன்றும் கிடையாது, சிக்ஸ்டி சிக்ஸ் தான். அதாவது பேச்சு சுதந்திரம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த பேச்சு சுதந்திரத்தை லிமிட் பண்ற மாதிரி யாருக்கு அப்படின்னா இந்த சோஷியல் மீடியாவாக இருக்கட்டும், இல்லை பத்திரிகைகளாக இருக்கட்டும், இல்லை வந்து மீடியாக்களாக இருக்கட்டும், அதாவது சேட்டலைட் மீடியாவாக இருக்கட்டும், இவங்களுக்கு எல்லாத்துக்கும் அடிப்படையான ஒரு கருத்தை தெரிவிக்கிறதுக்கான உரிமை அரசியலமைப்பு சட்டம் கொடுத்துருக்கு பார்த்தீங்களா, அதை தடுக்கிற மாதிரி சில சட்ட திருத்தங்களை கொண்டு வந்தாங்க. அப்போ இதே உச்சநீதிமன்றம் அதை ஸ்கிராப் பண்ணி தூக்கி போட்டுச்சு. அதே மாதிரி இன்னும் பல விஷயங்களை வந்து உச்சநீதிமன்றம் வந்து மோடி அரசாங்கம் கொண்டு வந்ததை வந்து தடுத்ததெல்லாம் மைய மனசுல வச்சுட்டு ரொம்ப மோசமாக அவர் உச்சநீதிமன்றத்தை விமர்சிச்சார். ஸோ அப்போ இவர் குறிப்பாக இந்த நிஷிகாந்த் துபே குறித்து ஒரு முக்கியமான ஒரு பொதுநல வழக்கு இன்னைக்கு உச்சநீதிமன்றத்துக்கு வருது. அந்த பொதுநல வழக்கு விசாரிச்ச இந்தியாவினுடைய தலைமை நீதிபதி தான் இன்னைக்கு இது மாதிரியான விஷயங்களை பேசியிருக்காரு. அவர் வெளிப்படையா இந்தியாவினுடைய சிஜிஐ என்ன பேசுறாரு அப்படின்னா, இந்தியாவில் கொண்டு வரக்கூடிய எந்த சட்டமாக இருந்தாலும், அது பாராளுமன்றம் கொண்டு வர மாதிரி இருந்தாலும் சரி, சட்டமன்றம் கொண்டு வந்த சட்டங்களா இருக்கட்டும், இது எல்லாமே ஜுடிஷியல் ரிவ்யூக்கு உட்படுத்துறதுக்கு அரசியலமைப்பு சட்டம் எங்களுக்கு அதிகாரம் கொடுத்திருக்கு அப்படின்னு அவர் வெளிப்படையா சொல்றாரு. அவருடைய எக்ஸாக்டான ஸ்டேட்மெண்ட்கள் என்னவா இருக்கு அப்படின்னா, each branch of the state in a democracy, be it the legislature, executive or the judiciary, especially in a constitutional democracy, acts within the frame of the constitution. It is the constitution that that is higher than all of us அப்படிங்கிறார். அது வந்து ஜுடிஷியரியா இருக்கலாம், இல்ல வந்து எக்ஸிகியூட்டிவா இருக்கலாம், இல்ல வந்து லெஜிஸ்லேச்சரா இருக்கலாம். அதாவது சட்டத்தை இயற்றக்கூடிய பார்லிமெண்ட்டோ சட்டமன்றம் ஆனாலும் இருக்கலாம், இல்ல இந்தியாவினுடைய நீதிமன்றமாக இருக்கலாம், இல்ல இந்த சட்டத்தை எக்ஸிக்யூட் பண்ண இடத்துல இருக்கக்கூடிய பியூரோக்ரஸியா இருக்கலாம். இந்த மூணு பாடி இருக்குல்ல, இந்த மூணு பாடி தான் டெமோக்ரஸியினுடைய பேசிக். ஒரு அடிப்படையான ஜனநாயகம் என்பது இந்த மூணு தூண்களையும் உடையது. சட்டம் இயற்றுறதுக்கான அதிகாரம், சட்டத்தை பாதுகாக்கிறதுக்கான அதிகாரம், சட்டத்தை நடைமுறைப்படுத்துறதுக்கான அதிகாரம். இந்த மூணு விங்குமே கான்ஸ்டிடியூஷனுக்கு கீழே தான் இருக்கு. கான்ஸ்டிடியூஷனை பாதுகாக்கிறதும் கான்ஸ்டிடியூஷன் படி நடக்கிறதும் தான் வேலையே தவிர இதுல வந்து கான்ஸ்டிடியூஷனை வந்து தாண்டி நடக்கிறதுக்கு இந்த மூணு பேர்த்துக்குமே அதிகாரம் கிடையாது அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி வெளிப்படையாக பாடம் எடுத்திருக்கிறார். யாருக்கு அப்படின்னா அந்த பாஜக மோடி அரசுக்கு. இங்கப்பா நீங்க பண்றதெல்லாம் கான்ஸ்டிடியூஷனுக்கு உட்பட்டு கிடையாது, கான்ஸ்டிடியூஷன் உட்பட்டு செயல்படுறதா நம்ம வேலை அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக சொல்லியிருக்காரு. அதனால தான் அந்த வார்த்தையை அவர் பயன்படுத்துறாரு. It is the constitution which impose limits and restriction on the powers vested in the three organs. இந்த மூணு ஆர்கன்ஸ் இருக்கக்கூடிய பவர் இருக்கு பாத்தீங்களா, அந்த பவரை கொடுக்கறதா இருந்தாலும் சரி, அந்த பவரை துஷ்பிரயோகம் பண்ணும்போது தடுக்கிற உதி அது உரிமையா இருக்கட்டும், இது எல்லாமே கான்ஸ்டிடியூஷன் வந்து ஏற்கனவே டிசைன் பண்ணிருக்கு, ஃப்ரேம் பண்ணிருக்கு. பவர் அப்படிங்கிறது பியூரோக்ரஸிக்கு கொடுக்கப்பட்டாலும் சரி, ஜுடிஷியரி கொடுக்கப்பட்டாலும் சரி, இல்ல லெஜிஸ்லேச்சர் கொடுக்கப்பட்டாலும் சரி, அந்த கான்ஸ்டிடியூஷன் தான் கொடுத்துருக்கு அப்படின்னு அடிச்சு சொல்றாரு. இது மட்டும் இல்லாம the power of judicial review is conferred by the constitution of on the judiciary. Statuses are subjected to judicial review to test their constitutionality as well as for judicial interpretation. Therefore, when the Constitutional Court exercises their power of judicial review, they act within the frame of the constitution அப்படிங்கிறாரு. ஒரு சட்டத்தை மோடியா இருந்தாலும் சரி, ராகுல் காந்தியா இருந்தாலும் சரி, தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலினா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் ஒரு சட்டத்தை லெஜிஸ்லேச்சர்லயோ பாராளுமன்றத்திலேயோ கொண்டு வரும்போது அந்த சட்டத்தை அதனுடைய கான்ஸ்டிடியூஷனல் வேலிடிட்டியை ரிவ்யூ பண்ணக்கூடிய அதிகாரமும் உரிமையும் இந்திய அரசியலமைப்பு சட்டம் இந்தியாவினுடைய நீதித்துறைக்கு கொடுத்திருக்கு அப்படின்னு மிக தெளிவாக ஆணித்தரமாக தலையிலேயே கொற்ற மாதிரி மோடி அரசாங்கத்துக்கு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி இன்னும் தெளிவா சொல்றாரு, சாதாரண மக்களுக்கு தெரியாம கூட இருக்கலாம், ஆனா நீங்க ஒரு கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டியா இருக்கீங்க, நீங்க ஒரு வைஸ் பிரசிடென்டா இருக்கீங்க, நீங்க நல்லா கவனிச்சுங்க அப்படிங்கிற பேர்ல தான் சொல்றாரு. This power is conferred in express terms by Article thirty two and Article two two six by the framer of the constitution அப்படிங்கிறாரு. இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கியவர்கள் குறிப்பாக இந்த சரத்து முப்பத்தி ரெண்டு, இருநூத்தி அறுபத்தி ஆறு இதன் அடிப்படையில இந்த அதிகாரம் ஜுடிஷியல் ரிவ்யூக்கான எல்லா ஃப்ரேம் ஒர்க்கையும் கொடுத்துட்டு தான் போயிருக்காங்க அப்படின்னு வெளிப்படையா அவர் சொல்றாரு. இப்படி இவ்வளவு அதிகாரங்களை கொடுத்தது எளிய மக்களுக்கு வேணா தெரியாம இருக்கலாம், ஆனா கவர்னருக்கும் ஜனாதிபதிக்கும் கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா ஜுடிஷியல் ரிவ்யூ அப்படிங்கிறது இந்தியாவினுடைய நீதித்துறையினுடைய அடிப்படையான ஒரு விஷயம் அப்படின்னு வெளிப்படையா சொல்றாரு. இது மட்டும் இல்லாம judicial decisions are made in accordance with the legal principle, not on keeping with political, regional or communal consideration அப்படிங்கிறாரு. நாங்க ஒரு சட்டத்தை ஒரு கன்சிடர் பண்ணி அதை ரிவ்யூ பண்றோம் அப்படின்னம்னா அதுக்கு கான்ஸ்டிடியூஷனல் வேலிடிட்டிக்காக தானே தவிர கண்டிப்பாக வேறு எந்த காரணத்துக்குமாக கிடையாது அப்படிங்கிறாரு. ஒரு லீகல் பிரின்சிபலுக்காகத்தான் நீங்க கொண்டு வரக்கூடிய சட்டங்களை நாங்கள் ரிவ்யூ பண்றோமே தவிர ஒரு ஜாதிக்காக, ஒரு மதத்துக்காக, ஒரு மக்களுக்காக, ஒரு தனிப்பட்ட ஆட்களுக்காக கிடையாது அப்படின்னு நெத்தியில் அடிச்ச மாதிரி சொல்றாங்க. இதுல எந்த அரசியல் தலையீடுகளுமே இதெல்லாம் கிடையாது. வகுப்பு சட்டம் குறித்து நீங்க ஒன்று கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்னா அதை ஏன் நாங்கள் ரிவ்யூ பண்றோம் அப்படின்னம்னா இதுல மதச்சாயமோ இனச்சாயமோ எந்த சாயம் கிடையாது. நீங்க கொண்டு வந்திருக்கக்கூடிய சட்ட திருத்தம் அரசியலமைப்பு சட்டத்துக்கு பொருந்துமா பொருந்தாதான், லீகல் பிரின்சிபலை அதை அப்பீல் பண்ணுமா பண்ணாதான், இவ்வளவுதான், இதை தாண்டி வேற எதுவுமே கிடையாது அப்படின்னு ஆணித்தரமாக உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி உச்சநீதிமன்றத்திலேயே வச்சு பாடம் நடத்தியிருக்காரு. அப்போ இவ்வளவு பெரிய விவாதத்தை உச்சநீதிமன்றத்தில் நடத்த வேண்டிய தேவை ஏன் வந்திருக்கு அப்படின்னா, ஒரு இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவர், அதாவது இந்தியாவினுடைய துணை குடியரசுத் தலைவர், இந்தியன் கான்ஸ்டிடியூஷனில் இருக்கக்கூடிய ஹையஸ்ட் பவரில் பிரசிடென்ட் இருக்காங்க, அதுக்கு அடுத்த லெவலில் இருக்கக்கூடிய இந்த துணை குடியரசுத் தலைவர், அது மட்டும் இல்லாமல் இவர் தான் ராஜ்யசபாவினுடைய சேர்மன். இவர் போற இடத்துல எல்லாம் உச்சநீதிமன்றம் குறித்து இவ்வளவு கான்ட்ரவர்சியான ஸ்டேட்மெண்ட்டை சொல்றாரு. இவர் ஏதோ ஒரு தடவை சொல்லலை, டெல்லி யூனிவர்சிட்டியில் நடக்கக்கூடிய கூட்டத்தில் போய் சொல்றாரு. அவர் வெளிப்படையா என்ன சொல்றாரு அப்படின்னா, ஜுடிஷியல் ஓவர் ரீச் நடக்குது அப்படிங்கிறார். அதாவது இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டம் இருக்கு இல்லையா, அந்த சட்டத்தை வந்து பொருட்படுத்தாம ஏதோ நீதித்துறை செயல்படுது அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுறாரு. இது மட்டும் இல்லாம வெளிப்படையாவே அவர் என்ன கிண்டல் அடிக்கிறார் அப்படின்னா, சட்டமேற்றதை கூட இனிமேல் வந்து நீதிமன்றமே பார்த்துருமா அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக கிரிட்டிசைஸ் பண்றாரு. அப்ப இது மாதிரியான கிரிட்டிசிசம் அப்படிங்கிறது சாதாரணது கிடையாது. இந்திய வரலாறுலேயே ஒரு ஜனாதிபதி லெவலில் இருக்கக்கூடியவங்க இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றத்தினுடைய செயல்பாடுகளை இவ்வளவு மோசமாக விமர்சிக்கிறது அப்படிங்கிறது மோடி அரசாங்கத்தினுடைய இந்த துணையால தான் அது நடக்குது அப்படின்னு சொல்லி தான் இன்னைக்கு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியே வெளிப்படையாக அந்த வழக்கு எடுத்து விசாரிக்கிறார். இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா மூணு பாடி நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி, ஒன்று சட்டத்தை உருவாக்கக்கூடிய சட்டமன்றமோ இல்லை நாடாளுமன்றமோ, அவங்க கொண்டு வந்த சட்டம் வேலிடா வேலிட் இல்லையா அப்படின்னு செக் பண்ற உரிமை கான்ஸ்டிடியூஷனல் பாடியா யார் இருக்காங்க அப்படின்னா நீதித்துறை தான் இருக்கு. அப்போ ஒரு சட்டம் கொண்டு வரப்பட்டு அது அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டதுதான் அப்படின்னு நீதித்துறை ஒப்புதல் கொடுத்துருச்சு அப்படின்னா, யாரும் கேஸ் போடலை, அது சரியானது அப்படின்னு ஆயிடுச்சு அப்படின்னா அதை நடைமுறைப்படுத்த வேண்டியது பியூரோக்ரஸியினுடைய வேலை, அதிகாரிகளுடைய வேலை. அப்போ இதுல மூணு ஸ்டெப்ல நீங்க கொண்டு வந்த அரசியலமைப்பு சட்டம், குறிப்பாக வகுப்பு சட்டம் அப்படிங்கிறது அரசியலமைப்பு சட்டத்தினுடைய அடிப்படைகளுக்கு நேர் எதிரானதாக இருக்கு, அடிப்படைகளை வந்து பூர்த்தி செய்யலை அப்படிங்கும் போது ஆப்வியஸா ஒரு நீதிமன்றம் அப்படிங்கிறது அதுக்கான தடையை தான் போடுவாங்க. ஆனா அந்த தடையை நீங்க இவ்வளவு தூரம் விமர்சிக்கிறது அப்படிங்கிறது எந்த வகையில் நியாயம் அப்படிங்கிற கேள்வியை உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதி வெளிப்படையாக சொல்லியிருக்கார். ஏதோ வந்து உச்சநீதிமன்ற நீதிபதி ஏதோ வந்து ஒரு மதத்தின் அடிப்படையில் செயல்படுறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. இப்போ நாம என்ன கேட்கிறோம், பாபர் மசூதி இடிக்கப்பட்டுச்சு, அதே இடத்துல வந்து இப்போ ராமர் கோயில் கட்டப்பட்டிருக்கு. பாபர் மசூதி இடிப்பு வழக்குல ஆமா, பாபர் மசூதி இடிச்சிருக்கு, இடிக்கப்பட்டுச்சு அப்படின்னு ஒத்துக்கிறாங்க. அங்க வந்து ஏற்கனவே இந்து கோயில் ராமர் கோயில் இருந்துச்சா அப்படின்னா உச்சநீதிமன்றமே என்ன சொல்லுது அப்படின்னா, அப் ஒரு கட்டடம் இருந்துச்சு, ஆனா அது ராமர் கோயிலாக தான் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு தொல்லியல் துறை கிட்ட எந்த ஆதாரம் இல்லை அப்படின்னு தான் சொல்லுச்சு. ஆனா என்ன பண்றது, பெரும்பான்மை மக்களுடைய அவங்களுடைய உணர்வுகளை மனதில் வச்சு நான் வந்து இந்த தீர்ப்பை கொடுக்குறேன் அப்படின்னு இந்தியாவினுடைய முன்னாள் உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி சந்திரசூட் வந்து இந்த பாபர் மசூதி இடிப்பு வழக்கில் ராமர் கோயில் கட்டுவதற்கான அந்த வழக்கு இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து இந்துக்களுக்கு சாதகமான ஒரு தீர்ப்பை சொல்லிட்டு போனார் அப்படிங்கிறது தான் ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு கிரிட்டிசிசம். அப்போ கூட அவர் வந்து ரிட்டையர்ட் ஆனதுக்கு பிறகு என்ன சொன்னார்னா, இல்லை இல்லை நான் வந்து உட்காந்து ராமன் முன்னாடி சாமி கும்பிட்டு தான் அந்த தீர்ப்பெல்லாம் கொடுத்தேன் அப்படின்னு சொன்னார். அது ஒரு பெரிய விமர்சனமாக மாறுச்சு. அது மட்டும் இல்லாமல் அவர் செஞ்ச இன்னும் சில வேலைகளால் தான் இன்றைக்கி பல மசூதிகளுக்கும் பல தர்காக்களுக்கும் வந்து ஒரு ஆபத்து வந்துருச்சு அப்படின்னு தொடர்ச்சியாக பல்வேறு விமர்சனங்கள் எழுந்துகிட்டே இருக்கு. அப்போது ஒரு உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக இருந்தாலும் அவர் ஏதாவது ஒரு மதத்தின் சார்பாக செயல்படுறாரு அப்படிங்கிறது வந்து வெளிப்படையாக இந்த பாஜக அரசுல தெரிஞ்சிச்சு. ஆனா வகுப்பு சட்டம் அப்படிங்கிறது வந்து முழுக்க முழுக்க இஸ்லாமியருடைய சொத்தை பராமரிக்கிறதுக்கான ஒரு தனி போர்டு. அந்த வழக்குல இஸ்லாமியர்களுக்கு நியாயம் வந்து கொடுக்கப்படலை அப்படின்னு சஞ்சீவ் கண்ணா மாதிரியான ஒரு இந்து ஜட்ஜ், அவர் தான் உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி, அவர் வந்து சாதகமாக தீர்ப்பு கொடுக்கறது எப்படி வந்து மத கலவரத்தை தூண்டுற மாதிரி இருக்கும், ஒரு மதத்துக்கு சாதகமான விஷயமா அவர் செயல்படுறாரு அப்படின்னு எப்படி சொல்ல முடியும்? அவர் கான்ஸ்டிடியூஷனல் வேலிடிட்டியோட பேசுறாரு. அவர் இந்த இடத்துல மதம் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் பெருசாக எடுத்து பார்க்கல. அவர் இந்துவா இருக்கலாம், கிறிஸ்டினா இருக்கலாம், முஸ்லீமா இருக்கலாம், என்னவா வேணாலும் இருக்கலாம். கான்ஸ்டிடியூஷன் என்ன சொல்லுது? கான்ஸ்டிடியூஷன் இதுதான் சொல்லுது. ஸோ உடனே அந்த தீர்ப்பு அவர் கொடுக்குறாரு, ஒரு இடைக்கால தடையை கொண்டு வராரு. அதை மிக மோசமாக இவங்க விமர்சிச்சாங்க. இன்னைக்கு தான் வாயை திறந்து வெளிப்படையாக உச்சநீதிமன்றமும் இதுக்கான பதிலை கொடுத்துருக்காங்க, பதிலடியை கொடுத்துருக்காங்க. இப்போ இனிமேல் உச்சநீதிமன்றத்தின் கொடுத்த இந்த பதிலடியை பார்த்துவிட்டு இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவரோ துணை குடியரசுத் தலைவரோ இல்லை வந்து கவர்னரோ, அது மட்டும் இல்லாமல் பாஜக எம்பிக்கள் அடுத்தடுத்து என்ன ரிப்ளை கொடுக்குறாங்க, இந்த விவாதம் அப்படிங்கிறது எங்கே போய் முடியும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.